Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடங்கள் 60 இருக்கு. அதுல சோபகிருது வருடம் முடிந்து 38வது வருடமான குரோதி வருடம் ஆரம்பமாகுது. தமிழ் வருடங்கள் 60ம் எந்தெந்த வருடம் எப்படி இருக்கும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. குரோதி வருடம் எப்படி இருக்கும்னா, குரோதி வருடம் பேர்லேயே இருக்கு குரோதி. குரோதி வருடத்துல கொள்ளையர்கள் அதிகமாவாங்க, களவுகள் அதிகமாகும், மக்கள் கொள்ளையர்களை கண்டு அச்சப்படுவாங்க. குரோதி வருடத்தோட அரசன் செவ்வாயா இருக்கிறதுனால வாகன விபத்துகள் ஏற்படும். தரை வழியாகவும் ஆகாய வழியாகவும் நீர் வழியாகவும் வாகன விபத்துகள் ஏற்படும். கடல் கொள்ளைகள் நடக்கும். உலகத்துல சில இடங்கள்ல பட்டினியால மக்கள் அவதிப்படுவாங்க. போர் அபாயங்களும் ஏற்படுமா. அரசு ஆள்பவர்களுக்கு நோய் நொடி வந்து அவதிப்படுவார்களாம். இதெல்லாம் இந்த குரோதி வருடத்துல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரோதி வருடத்துல 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு பார்க்கலாம். கும்பம். கும்பராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். கும்பராசியிலேயே சனி அமர்ந்திருக்கார். கும்பராசி தான் இப்போ ஒரு ஹீரோ மாதிரி, எல்லாராலையும் கும்பராசி தான் பெருசா பேசப்படுது. ஏன்னா முக்கியமான கிரகமான சனி கும்பத்துல தான் அமர்ந்திருக்கு. அங்கிருந்து தான் எல்லாத்தையும் ஆட்டி வச்சிட்டு இருக்கு, ஆட்டி படைச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதனால கும்பராசி ஒரு ஸ்பெஷலான ராசி. கும்பராசியில சனி இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். 8ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் ஒரு 15 நாள்ல. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு பலன் தர போறார் குரு. கும்பராசிக்கு இப்ப ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதுலயும் முக்கியமா ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஜென்ம சனியை அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க கடந்துட்டு இந்த வருஷம் பாதிக்கப்பட போறது சதய நட்சத்திரக்காரர்களும் அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் தான். சதய நட்சத்திரத்துல இப்ப சனி போயிட்டு இருக்கு. அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி போகும். இந்த கும்ப ராசியிலேயே அதிகமா சனியோட தொல்லைகளுக்கு ஆளாக போறது சதய நட்சத்திரக்காரங்க தான். அவிட்ட நட்சத்திரமும் பாதி நட்சத்திரம் மகர ராசியில வந்துடுது, பாதி நட்சத்திரம் கும்பராசியில வருது. பூரட்டாதி நட்சத்திரமும் அப்படிதான். 3 பாதங்கள் கும்பராசியில இருக்கு, ஒரு பாதம் மீன ராசியில இருக்கு. இந்த மாதிரி உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு சனியோட பாதிப்பு அதிகமா இருக்காது. முழுமையா 4 பாதங்களும் ஒரு ராசியில இருக்கிற நட்சத்திரம் தான், நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் சனியால் அதிக பாதிப்புகளை அடைவாங்க. அது வந்து இப்போ சதய நட்சத்திரம் தான். சதய நட்சத்திரத்துல தான் இப்போ சனி போயிட்டுருக்கு. சதய நட்சத்திரக்காரர்கள் தான் இப்போ பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதிக தொல்லைகளுக்கும் மன அழுத்தத்துக்கும் ஆளாகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி போயிடும். சதய நட்சத்திரக்காரர்களும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து வண்டி வாகனத்தில் போகிறப்பெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களை நம்பக்கூடாது. ஏற்கனவே இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களாம் ஏற்கனவே மற்றவங்களை நம்பி ஏமாந்து தான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். ஏழரை சனியில் எந்த எதிர்பார்ப்பையும் வச்சுக்க கூடாது. ஜென்ம சனியில் உங்களுடைய உடல் நலத்தை கும்பராசிக்காரர்கள் பார்த்துக்கோங்க. உடல் நலத்தில் கவனமாக இருங்க. மன அழுத்தம் இருக்க தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாதது. சிவன் வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு குடும்பத்துல குழப்பங்களை ஏற்படுத்துவார். அந்நிய நபர்களை நம்பி குடும்பத்துல விட வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களோட நீங்க வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்கணும். குரு நாலாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வீடு கட்ட, வாங்க, கல்வி இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும். அம்மாவோட உடல்நிலை ஆரோக்கியம் இருக்கும். அம்மாவால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். வீடு கட்ட நினச்சிங்கன்னா இப்போ தாராளமாக ஆரம்பிக்கலாம். வீடு வாங்க நினச்சாலும் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதற்கான ஒரு நல்ல காலம் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். தொழிலும் நல்லா இருக்கும். இனிமே வந்து உங்களுக்கு தொழில் இந்த மே மாதத்துலேருந்து இந்த வருட ஆரம்பத்திலேருந்து உங்களுக்கு தொழில் வளர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனியில் தொழில் பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்கும். இப்போ குருவோட பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழறதுனால உங்களுடைய தொழில் மறுபடியும் மீண்டு எழுந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா சனியோட பார்வையும் தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கு. இது வரைக்கும் தொழிலை போட்டு அழுத்தி நசுக்கி தான் வச்சிருந்தது சனி. இப்போ அந்த தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கொஞ்சம் அப்படியே மீண்டு எழுந்து வரும் உங்களுடைய தொழில். கொஞ்சம் புது நம்பிக்கை பிறக்கும் உங்களுக்கு. ஓகே, இனிமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு எடுத்துடலாம் நம்ம தொழிலை. குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்பு இதெல்லாம் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டு தொடர்பில் நீங்கள் வியாபாரம் பண்ணீங்கன்னா, தொழில் பண்ணீங்கன்னா அதுல எல்லாம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வெளிநாட்டு கனவுகள், வெளிநாட்டு அதாவது படிப்பதற்காக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இந்த வருடம் உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படும் மாணவர்களுக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு இருக்கார். அவர் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். கல்விக்காக வெளிநாடு போகிறதெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் நடக்கும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல பலன்கள் நடக்கும். வெளிநாட்டில் இது வரைக்கும் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருடத்துல ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். சனி வந்து உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதனால திருமண தடைகள் இருந்துட்டு தான் இருக்கு கும்பராசி. திருமணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆயிடாது. இந்த வருடம் முழுக்க திருமண தடைகள் இருக்கு. அப்படியே திருமணம் நடந்தாலும் பல பிரச்சனைகள் ஏற்படும் திருமண வாழ்க்கையில.
ஏன் 7ஆம் இடமும் கெட்டிருக்கு, 2ஆம் இடமும் கெட்டிருக்கு, குடும்பஸ்தானமும் கெட்டிருக்கு. அதனால இந்த வருடம் திருமணத்தை ஒத்தி போடுறதே உங்களுக்கு நல்லதா இருக்கும். ஏற்கனவே திருமண வாழ்க்கையில இருப்பவர்களுக்கே பல குழப்பங்கள் இருக்கு வாழ்க்கையில. அதனால புதுசா திருமணம் பண்றவங்க இந்த வருடத்துல திருமணம் பண்ணாம இருப்பதே உங்களுக்கு நல்லது. அடுத்த வருடம் திருமணம் செய்து கொள்ளலாம். 5ஆம் இடத்துல குரு வரும்போது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால இந்த வருடம் திருமணத்துக்கு ஏற்ற வருடமா இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு. புத்திர பாக்கியத்துக்கும் அப்படிதான். எது நினைச்சாலும் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எதை தொட்டாலும் அதுல ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற அமைப்புல தான் இருக்கு. எந்த விஷயமா போனாலும் அதுல ஒரு அலைச்சல், அதுல ஒரு பிரச்சனை. மற்றவங்க பிரச்சனையா போனாலும் அதுல நீங்க மாட்டிக்குவீங்க. அதனால மற்றவங்க பிரச்சனைக்கு போறது, ஜாமீன் கையெழுத்து போறது, அடுத்தவங்க சண்டை போட்டுட்டு இருந்தா உள்ள போய் நடுவுல போய் அதை விலக்க போறது, இதுல எல்லாம் போனீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் நீங்க பாதிக்கப்படுவீங்க. அதனால மனசாட்சியை கலட்டி வச்சுட்டு அமைதியா இருக்கிறது தான் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது. நண்பர்களுக்காக உதவி செய்ய போறேன், நண்பருக்காக சப்போர்ட் பண்ண போறேன்லாம் போக வேண்டாம். நண்பர்கள் சம்பந்தமா ஊர் சுத்துறது, வெளியூர் போகிறது, இதையெல்லாம் நீங்கள் இப்போ அவாய்ட் பண்ணணும். அதிலெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட இப்போ உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அவங்களாலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா முழுசாக உங்களுடைய தொழில் கூட்டாளிகளையே நம்பாமல் நீங்களும் அதை கவனமாக பார்த்துக்கிறது மிக மிக முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. கும்பராசிக்காரர்கள் இந்த வருடம் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வருடம்தான். எந்த கிரகமுமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைமையில இல்லை. சூப்பராக இருக்குது இந்த கிரகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரகமுமே இல்லை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிற வருடமாக தான் இருக்குது இந்த குரோதி தமிழ் வருடம். நீங்கள் இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.